ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் அயோத்தி நாட்டை விட்டு வனவாசம் வரும்போது கங்கைக்கரை வந்து அடைகிறாங்க. அந்த ஆற்றை கடப்பதற்கு ஒரு படகு தேவைப்படுது. அங்கே வேடர்குல தலைவனாக குகன் இருந்தார். அவர் தான் படகோட்டியாக ராமன் லக்ஷ்மணன் சீதை மூவரையும் இந்த கங்கைக்கரையை கடப்பதற்கு உதவியாக இருந்தார். கடந்த உடனே ராமன் சீதை கிட்ட குகனுக்கு ஏதோ கூலிப்பணம் தரலாமேன்னு சொல்லும்போது குகன் சொன்னார், ஐயா ஒரே தொழிலை செய்கிறவங்க யார் கூலி வாங்குவாங்க? ஒரு கொல்லன் இன்னொரு கொல்லன்கிட்ட கூலி வாங்க மாட்டார். நானும் ஒரு படகோட்டி, நீங்களும் ஒரு படகோட்டின்னு சொன்னார். ராமன் சிரிச்சுக்கிட்ட நான் படகோட்டியான்னு கேட்டார். குகன் சொன்னார், இந்த கங்கைக்கரை கடப்பதற்கு நான் படகோட்டியாக இருக்கேன், நீங்கள் இந்த உலக மக்கள் எல்லாம் பிறவி கடலை கடப்பதற்கு நீங்கள் படகோட்டியாக இருக்கீங்களே நான் சொல்லும்போது ராமனுடைய முகத்தில் ஒரு புன்சிரிப்பு வந்ததுங்க. சீதையும் சிரித்தாங்க. இதுதாங்க இங்கே அவருடைய அன்பு மட்டும்தான் வெளிப்பட்டது தவிர அவங்களுடைய குலம் அங்கே தெரியலங்க. நன்றி, வணக்கம்.